யாழ்ப்பாணத்தில் இறையனடி சேர்ந்த தனது தந்தைக்காக மகன் ஒருவன் மிகவும் பிரம்மாண்டமான ரீதியில் ஒரு நினைவாலயத்தை அமைத்துள்ளார். கந்தசாமி பகீரதன் என்பவரை தனது தந்தையின் கந்தசாமிக்காக இந்த நினைவாலயத்தை அமைத்து அதற்கு கந்தக்கோட்டம் என்று பெயர் சூட்டியுள்ளார். இந்த நினைவாலயமானது தற்போது அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சுழிபுரம் கிழக்கு பகுதியில் இந்த நினைவாலயமானது அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று நான்கு ஒன்று அன்று இவர் உயிரிழந்த நிலையில் அடுத்த வாரமே இந்த நினைவாலயத்திற்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஒரு வருடத்திற்கு மேலான வேலைகள் செய்து முடித்த ஒரு நிலையிலும் நிதி பிரச்சினை காரணமாக முற்று பெற வைக்க முடியாத நிலையில் மிகுதி வேலைகள் தற்போது இடம்பெறுகின்றன. கடந்த பல வருடங்களாக இந்த நினைவாலயத்திற்கு அருகாமையில் வசிக்கும் மாணவர்களுக்கு நாற்பது சதவீதம் இலவச கல்வி வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டடக்கலையானது இந்திய இளைஞர்களால் கட்டப்பட்டது போன்று தோற்றமளித்தாலும் முற்றுமுழுதாக யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில் வசிக்கும் தொழிலாளர்களின் கைவண்ணத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹால், ஜெய்ப்பூர் அரண்மனை மற்றும் ஆலயங்களின் கட்டடக்கலைகள் உள்ளடக்கிய இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே வன்முறைகள் முரண்பாடு தோன்றி பெற்று வரும் நிலையில் தந்தைக்காக மகன் கட்டிய இந்த நினைவாலயம் அடுத்த கட்ட சந்ததிக்கு நல்வழிப்படுத்த சந்தர்ப்பங்கள் உள்ளடக்கியமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.